உள்வாடகைக்கு விடுவது சரியா தவறா அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம பதில் பார்க்க போறோம். பொதுவா ஒரு நிறுவனம் தொடங்க போறோம் அல்லது ஒரு வீடுக்கு வீட்டை வாடகைக்கு எடுக்க போறோம் அப்படின்னா முக்கிய நிபந்தனையா பில்டிங் ஓனர்ஸ் என்ன போடுவாங்க அப்படின்னா அந்த வாடகை பத்திரத்துல உள் வாடகைக்கு கட்டாயமா விடவே கூடாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை போடுவாங்க. அது நிறைய பேர் அக்செப்ட் பண்ணுவாங்க. ஒரு சிலரோட பிசினஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உள் வாடகைக்கு விடுறதா விடுற விடுறதுதான் அவங்களுடைய பிசினஸா இருக்கும். அப்படின்னா இன்கம் டாக்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல இது சரியா தவறா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இன்கத்தை காமிக்கிறது சரியான ஒரு விஷயம். ஆனா காமிக்காம விடுறது தவறு. அது எப்படின்னு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது நம்முடைய புதிய சேனல். இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணலாம். அதாவது உள்வாடகை அப்படின்னாவே எல்லாரும் எல்லா பில்டிங் ஓனர்ஸும் பயந்துக்குவாங்க. அதனாலேயே ஒரு கண்டிஷன் போடுறாங்க, உள் வாடகைக்கு விடக்கூடாது. இப்போ ஒரு சிலரோட பிசினஸ் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா உள் வாடகைக்கு விடுறதா விடுறது தான் அவங்களுடைய பிசினஸ் நேச்சராகவே இருக்கும். அப்படின்னா பொதுவா இந்த இன்கம் எதுல கிளாசிஃபை பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வாடகை இன்கம் அப்படின்னாவே ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடா ஒரு இன்கம், அதை வந்து நம்ம எப்படி நம்ம இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ல காமிப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு காமிப்போம். ஆனா இவங்களுடைய தொழில் என்னவா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரூம் எடுக்கிறாங்க, அந்த ரூமை டிவைட் பண்றாங்க. அதாவது கேபின் கேபினாவோ அல்லது ஒரு ரூம் ரூமாவோ பண்ணி அதைய அதுக்கு வேண்டிய எல்லா வசதியும் பண்ணி கொடுக்குறாரு. எக்ஸாம்பிள், ஒரு கேபின் செட் பண்றாங்க, அதுக்கு வேண்டிய டேபிள், சேர்ஸ், மீட்டிங் ஹால் மாதிரி எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி A C, fan, light, phone, wifi facility எல்லாமே சகலமும் வசதி பண்ணி கொடுக்குறாரு இவரு. ஆனா இந்த பில்டிங் வந்து இவருக்கு சொந்தமானது இல்ல. இவர் வாடகைக்கு எடுத்து இந்த கேபினை இந்த ரூம்ஸ அவர் வாடகைக்கு விடுறாரு. அப்படின்னா இது எதுல கிளாசிஃபை பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்கம் ஃப்ரம் பிசினஸ் அதுலதான் கிளாசிஃபை பண்ண முடியும். இது இந்த ரெண்டல் இன்கம் அப்படிங்கிறங்காட்டி பில்டிங்ல வர ரெண்டல் இன்கம் அப்படிங்கிறங்காட்டி இதை உடனே வந்துட்டு இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லி கிளாசிஃபை பண்ண முடியாது. இவருடைய பிசினஸ் நேச்சர் என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா பிசினஸ் ஓரியன்ட், அதாவது ரூம்ஸை வாடகைக்கு விடுறது. இவருடைய இவர் வாடகைக்கு எடுத்த ஒரு இடத்த அவர் வந்து இன்னொருத்தருக்கு வாடகைக்கு விடுறாரு. இப்ப எக்ஸாம்பிள் ஒரு லாட்ஜ் ஃபெசிலிட்டின்னு வச்சுக்கோங்க. ஒரு பெரிய லாட்ஜ், அதுல ஒரு இருபத்தஞ்சு ரூம் அல்லது ஒரு ஐம்பது ரூம் இருக்குது அப்படின்னா அவர் வந்து ஒரு லீஸ் லீஸ்க்கு விட்டுருப்பாரு. ஒரு பில்டிங் ஓனர் வந்து ஒரு டெனண்ட்டுக்கு லீஸ்க்கு விட்டுருப்பாரு. அப்படின்னா அது இத்தனை வருஷத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போட்டிருப்பாங்க. அப்ப அந்த வாங்குற அல்லது வாடகைக்கு போற அந்த டெனன்ட் என்ன பண்ணுவாரு அப்படின்னா இந்த ரூம்ஸுக்கு வேண்டிய சகல ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுப்பாரு. அப்போ அந்த ரூம்ல என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்கும், பெட் இருக்கும், ஏசி இருக்கும், ஃபேன் இருக்கும், அது ஒரு அஹ், ஜ- ஒரு கெஸ்ட் வந்துட்டு போற அளவுக்கு அஹ், தங்கி அங்க என்ன செய்யணுமோ அது செய்ய வேண்டிய சகல ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுப்பாரு. அப்படின்னா இவருடைய ஓரியன்ட், அதாவது பிசினஸ் மைண்ட் செட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபுல்லாவே இது மத்தவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அது மூலமா வருமானம் சம்பாதிக்கணும். அப்படின்னா இதை classify under business income, not for house property income. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.